வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதவிகளில் பல வகையான கீரைகளில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி உள்ளிட்ட கீரைகள் எல்லாத்தையுமே நீங்கள் உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கலாம். ஆனால் எப்போதுமே நீங்கள் கீரைகளை சமைத்து உண்ணுவதற்கு முன்னாடி அந்த கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வாங்கின கீரையா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பழைய கீரைகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பல பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் கீரைகளை நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அதை சுத்தமாக கழுவணும். அதில் நிறைய மண் இருந்திருக்கலாம். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை அதில் அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் அதை அலசும் போது அந்த பாக்டீரியாக்கள், அழுக்குகள், கிருமிகள் எல்லாமே நமக்கு வந்து வெளியேறிடும். அதே போல் கீரையை நீங்கள் சமைக்கும் போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது. நீண்ட நேரம் அதை வந்து நீண்ட நேரம் ஹீட்டில் வந்து அனலில் வாட்டக்கூடாது. அப்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வீணாகிடலாம். அதனால் நீங்கள் கீரைகளை வந்து நீண்ட நேரம் சமைக்காமல், அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்காமல் அளவாக சமைங்க. கீரையை வந்து குக்கரில் வச்சு சமைக்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. லேசாக கீரையை நீங்கள் வதக்கி சாப்பிட்டாலே அதில் இருக்கக்கூடிய முழுமையான ஊட்டச்சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னென்ன கீரைகளில் மருத்துவ நன்மைகள் என்னென்ன இருக்குது விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா ஹெல்த் அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இப்போது பசலைக்கீரை வந்து மிக எளிதாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட இந்த பசலைக்கீரையை நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது. இதை தொடர்ந்து உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் போது நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் எதுவுமே தென்படாது. மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, உடல் பலவீனமாக இருக்கிறது, உடல் சோர்வடைவது, குமட்டல், வாந்தி ஏற்படுவது, இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள் இருக்காது. ரத்த சோகை பிரச்சனை வந்து விடுபடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு பசலைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்துக்கள் வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தி அதன் மூலமாக இறுக்கங்களை வந்து தளர்த்தி இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கறதால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். மணத்தக்காளி கீரை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகள் இருக்குது. மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்குது. இந்த கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது தொண்டைகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை நமக்கு இந்த கீரை வந்து தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி இந்த பொன்னாங்கண்ணி, இந்த வந்து மணத்தக்காளி கீரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். நிறைய நன்மைகளை கொண்டது தான் மணத்தக்காளி கீரை. உடல்கள் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தையும் நீக்கும். புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் புதினாவிலையும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. இந்த புதினாவில் மென்தால் பண்புகளும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி நம்மளுடைய நரம்புகளுக்கு, உடலுக்கு ஒட்டுமொத்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கும், அதாவது புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும் கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையும் புதினாவுக்கு இருக்கு. அதனால் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் புதினா கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாய் துர்நாற்றமெல்லாம் அகன்று சுவாச புத்துணர்ச்சி பெறுவீங்க. சுவாசம் சம்பந்தமான ப்ராப்ளம் வந்து எதுவுமே இருக்காது. கொழுப்புகளெல்லாம் எரித்து கொண்டு உடல் எடையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். கருவேப்பிலை கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக ஒரு சில பேர் வந்து கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்கள் இருக்க முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து கருவேப்பிலை வந்து கீரை வகை அப்படின்றது தெரியாது. கருவேப்பிலை வந்து வாசனைக்காக உணவுகளை சேர்த்துட்டதுக்கு அப்புறம் தூக்கி எரிஞ்சிருவாங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட கருவேப்பிலையும் மென்று விழுங்கி சாப்பிட்றது நல்லது. இந்த கருவேப்பிலையில் இரும்பு சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு உணவுகளை தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வரும்போது ரத்த சோகையை நம்ம குறைச்சி ரத்த நாளங்களில் நமக்கு வந்து ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவில் பாய்ச்சலாம். ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்டை வந்து அதிகரித்துக் கொள்ளலாம். இதனால் அந்த அனிமியா பிரச்சனை வந்து விடுபட்டலாம். கண் பார்வையை நமக்கு கருவேப்பிலை வந்து அதிகரிக்கும். ஏன்னா ஊட்டச்சத்து குறைபாடால் கண் பார்வை மங்கி போகிறது போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே கருவேப்பிலை சரி பண்ணிடும். கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொழுப்புகள், கழிவுகள் படியாமல் பாதுகாத்துக்கும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுமே நமக்கு வந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கருவேப்பிலை தீர்க்கும். முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடைக்கக்கூடிய கீரை வந்து முருங்கைக்கீரை தான். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய அற்புத கீரை தான் இந்த முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இரும்புச்சத்து அனிமியாவை குறைச்சி ஹீமோகுளோபினை வந்து நமக்கு அதிகரிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நமக்கு முருங்கைக்கீரை வந்து குறைக்கும். அதே போல் நமக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே நமக்கு வராமல் தடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை தான். நரம்புகளை நமக்கு உடலில் வந்து பலப்படுத்தும். குறிப்பாக கண் நரம்புகளை பலப்படுத்துறது மூலமாக கண் நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை வந்து உதவிகரமாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் 3 வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு இந்த மாதிரி 3 டைப்ஸ் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்து கொண்டு முடியும்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகள் எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை சரி செஞ்சிரும். கண் பார்வை மங்குதல், கண்களில் எரிச்சி ஏற்படுதல், அப்புறம் மாகுலர் டீஜெனரேஷன், கண் பார்வை வந்து உங்களுக்கு கூர்மை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கண் பார்வை கூர்மையாக்கிடும். அதே போல் உடலில் தேங்கிருக்கக்கூடிய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடலுடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவதும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரை தான். பாலைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிகிறது கிடையாது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கெல்லாம் கிளைசமிக் வந்து மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரைகளை தான் எடுத்துக்கணும். அந்த மாதிரி கீரை தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாலைக்கீரை. ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் பாலைக்கீரை எடுத்துக்கொள்ளலாம். மசியலாக கடையலாக மட்டும் கிடையாது.
பாலைக்கீரையை நீங்கள் ஸ்மூத்தி மாதிரி சாலட்களில், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்து சாப்பிடலாம். இதில் vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவை நிறைந்திருக்கு. இந்த கீரையை நீங்கள் மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல் செஞ்சு எடுத்துகிட்டு கொண்டு வரும்போது வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து இது குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பாலைக்கீரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எளிமையாகவே நமக்கு கிடைக்கும், நிறைய நன்மைகளையும் கொடுக்கும். முடக்கத்தான் கீரை நம்ம எடுத்துக்கொண்டு முடினாலும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். பல பேர் முடக்கத்தான் கீரையினுடைய அருமை தெரிகிறது கிடையாது. முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்கள் அந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால தான் இதுக்கு பேரே வந்து முடக்கு அறுத்தான் கீரை. அதாவது முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே வராமல் செய்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் உதவி செய்கிறதுனால தான் இந்த பேரே இதுக்கு இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நம்ம நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்தோ எடுத்துக்கொண்டு வரும்போது மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம குறைத்துக் கொள்ளலாம். ஸோ அதனால் முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வெந்தயக்கீரை எடுத்துக்கொண்டு முடினாலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்முடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை உடலை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இப்போ வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் தவிர்க்கும். அதாவது உணவுகளை செரிமானம் பண்ணி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை இயல்பான முறையில் வெளியேற்றும். கழிவுகள் தங்கி போவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் எல்லாத்தையுமே நமக்கு சரி பண்ணிடும். சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin B, vitamin A, vitamin C இந்த மாதிரி விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சிறுகீரை. தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளில் சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்பட தடுக்கலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி கீரைகளை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் நீங்கள் கீரைகளை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவசியம் இல்லை. தினமும் நீங்கள் வெஜிடபிள் சூப், காய்கறி வடிசாறு, பல விதமான பச்சை இலை காய்கறிகளை எடுத்துக்கலாம். கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு நாள், ஒரு வாரம் ஒரு கீரை சாப்பிட்டீங்கன்னா இன்னொரு வாரம் இன்னொரு கீரைகளை சாப்பிடலாம். சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.